வந்து இவ ஆசைப்படுவா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைம்ல, நான் ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றணுன்றதுக்காகவே டாம் இதை எனக்கு பண்ணுறாங்க. நீ தான் சொல்லணும் எனக்கு எது நல்லா இருக்கும்.
எது கட்டினா அவளுக்கு சூட்டபுளாக இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க.
நானுமே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் வச்சிருக்கேன். ஆனால் நான் சொல்ல மாட்டேன். என்னோட மேக்கப் அந்த இதில் பார்க்கலாம். ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. போன பிளாக்ல சொன்ன மாதிரி தான் இந்த பிளாக்லையும் சொல்கிறேன். பிளாக் போட்டு ரொம்ப நாளாக ஆகுதுங்க.
ரொம்ப நாள் ஆகுது, போட முடியல, எதுவும் கிடைக்கல. அப்படியே எதுனா போட்டால் கூட நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு. சரி ஓகே, இது என்ன vlog அப்படின்னா, எங்களோட பேபி ஷவருக்கு நாங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். சாரீ மட்டும் இல்லை, டாமுக்கும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அந்த vlog தான் இதை பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போயிடலாமா?
அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து என்னோட பேபி ஷவருக்கு நான் எடுக்க போகிறேன் சாரீ. ஆக்சுவலாக நான் என்ன சாரீ கட்ட போகிறேன், எத்தனை சாரீ கட்ட போகிறேன்றதை vlogகுள்ளே பார்க்கலாம். அதுவும் என்ன ஃபஸ்ட்டு சாரீ என்ன, செகண்ட் சாரீ என்னன்றதை மட்டும் நான் vlogகுள்ளே சொல்கிறேன். இப்போ வந்து சாரீ பர்ச்சேசிங் தான் போக போகிறேன். அதாவது இது வந்து எங்கள் அம்மா எடுத்து தராங்க.
எஸ்,
அவங்க எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கான். ஸோ அதனால் எங்கள் அம்மா அடம் பிடிச்சி எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க
அவங்க ஆசைப்படுறாங்க நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இல்லைம்மா வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு, இல்லைப்பா நான் எடுத்து தரேன் நானே அப்படின்னாங்க.
அப்படின்ட்டு அடம் பிடிச்சி எங்களை இப்போ அவங்க கிளம்பி போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து போக போகிறோம்.
ஸோ அதுதான் இப்போ பார்க்க போகிற அந்த பர்ச்சேஸ் பிளாக் தான்.
ஆமாம், நான் என்ன சாரீ எடுக்க போகிறேன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக நான் 10 அவ்வளோலாம் இல்லை.
10,000 ரூபாய்க்கு எடுக்க போகிறாங்க.
ஆக்சுவலாக நான் வேணான்னு சொன்னேன். டாமும் எங்கள் அம்மாவும் தான் ஒரே அடம், நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்ட்டு. சரி அவங்களுக்கு வர்றது ஏன் விடணுன்ட்டு. எப்படி தூங்க தான் போகுது பீரோவில்.
ஏற்கனவே வந்து சீமந்த சாரி வாங்கியே தூங்குதுங்க. அது எடுத்து சீமந்தமா?
சீமந்த சார் கல்யாணம்.
சி சாரி, என்னது கல்யாண சாரி. அந்த
ஆமாம், சும்மா சும்மா எடுத்து கட்டுவாங்களா? எப்போனா தேவைப்படும் போது தான் கட்டுவாங்க.
இல்லை, அந்த சாரி நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு எடுத்து அதில் ஃபோட்டோவும் எடுக்கல, வீடியோவும் எடுக்கல, எதுவுமே எடுக்கல.
இப்போது பார்ப்போம், இதுக்கப்புறம் எடுக்கிறோம். ஓகேவா?
ம்
சரி, அதுக்கு முன்னாடி இப்போ கிளம்பிடலாம். எங்கள் அம்மா கிளம்பி போயிட்டே இருக்காங்க, டைம் ஆயிடுச்சு.
சரி போகலாமா?
ம் போகலாம்.
கிளம்பலாமா? ஓகே, கிளம்ப வேண்டாம். வழியாக வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. பின்னாடி ஜெரியோட அம்மா நிற்கிறாங்க. இப்போ மெட்ரோ ஏறிட்டு
அவங்க எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. நாங்கள் லேட் ஆயிடுச்சு. வீட்டில் நான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன். என்ன சமைச்சேன்?
ரசம் எறா தொக்கு.
எறா தொக்கு சமைச்சு நான் குளிச்சு ரெடியாகி டாமுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு நான் சாப்பிட்டு எப்பா கிளப்பி ரெடியாகி வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஏன்னா டேட் கிட்ட வந்துச்சு இல்லையா? ஸோ டேட்னு சொல்லலை உங்களுக்கு, நான் சொல்லலை நம்ம உங்ககிட்ட.
என்ன டேட்டு? Baby shower.
ஆமாம்,
ஓகே, நாங்கள் பேபி ஷவர் டேட் சொல்கிறோம், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த vlogல ஃபுல்லாமே நம்ம பர்ச்சேசிங் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே. நம்ம வந்து மெட்ரோ வந்தோடனே ஏறி கிளம்ப வேண்டியதான். ஒரு வழியாக வந்து மெட்ரோ ஏறியாச்சு. மெட்ரோவில் போயிட்டுருக்கோம். நானும் ஜெரி, ஜெரியோட மம்மி எல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ எந்த ஸ்டேஷன் புரியல.
ஃபோனில் ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாக இருக்கா, டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி ஓகே, நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் 15 மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடுவோம். ரீச் ஆகிட்டு நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். ஓகேங்களா? ஆ
வீராஸ் போலாமா இல்லை ஸ்ட்ரைட்டாக சாங்கி போகலாம்?
போ, வீரா சொல்ல போ. ஃபஸ்ட் வீரா சொல்லி பார்த்துக்கலாம். உள்ளே போயாச்சு. வீரா சொல்ல கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
வா.
ஆ, வெறும் ஷர்ட்.
மேலே மேலே.
ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்க்கு வந்திருக்கோம். சும்மா ஒரு ட்ரை தான். நல்லா இருந்துச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா வேறு ஷாப் போவோம். ரெகுலராக எடுக்கிற ஷாப்க்கே போயிடுவோம்.
ஓகே, எத்தனை ஒரு ஆக்க போகிறாங்க அதில் இல்லையா?
ஆமாம், ஆக்சுவலாக என்னோட ஃபஸ்ட்டு சாரியே காஸ்ட்லி. அதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க தான் வந்து செகண்ட் சாரியும் வியர் பண்ண அப்படின்னு சொன்னனால வாங்க வந்திருக்கோம். சரி வாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா கிளம்பலாம். சிம்பிளாக தான் வருமா?
இதெல்லாம் பாருங்க, டாக்டர் எல்லாம் கிடைக்கும். சின்ன பார்டர் தான் இந்த ரேட்ல வரும்.
கொஞ்சம் நியூ மாடலாக இன்னும் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
இது பெரிய பார்டர், அதை விட சின்ன பார்டர்.
இது என்ன அந்த அளவுக்கு நான்
என்ன சரி,
அந்த அளவுக்கு பிடிக்கல. புடிங்கிட்டு வந்துட்டியா போயிட்டு? எடுத்து வச்சு. வேண்டாம், இந்த கலர் வேற கலர் எடுத்துக்கலாம். என்ன 6 சில்லறையாமா?
எந்த ரேட்டுக்கு எதிர்பார்க்குற ஃபஸ்ட்டு?
தெரியல, 5000க்குள்ள பார்க்கலாம்.
உங்கள் மம்மி சொன்னாங்களா? ஆ, உங்கள் மம்மி சொன்னாங்களா?
ஆ இல்லையே, அவங்க 5000 எடுத்துக்க தான் சொன்னாங்க.
ஆ
நான் தான் அதுக்குள்ளே பார்ப்போம் அப்படின்னு கட் பண்ணிக்க. எனக்கு பிடிக்கும். இப்போ வந்துட்டு வேறு கடைக்கு போக போகிறோம். இங்கே தான் எல்லாமே கல்யாண நாளுக்குலாம் சாரி எடுத்தோம். இப்போ வந்து அங்கேயே பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறோம். பார்ப்போம் இங்கே நல்லா இருக்கா அப்படின்னு. என்ன சாரி
சாந்தி.
உனக்கு கொஞ்சம் உனக்கு எதனா பிடிச்சிருக்கா வந்து பாருப்பா. நீ வந்து பாரு, எதுனா உனக்கு பிடிச்சிருக்கான்னு. ம் வா, டல்லா இருக்கு நான் கலர்.
பார்க்கலாம்.
அது கலர் வேணா பார்க்கலாம். ஆனா இது எவ்வளோண்ணா?
ஒரு யாராச்சுன்னா கூட இருந்துக்கோ. போ, சீமந்தம் தானே. அவ்வளோதான் இதோட என்ன?
இல்லை, இது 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 கலர் காட்டுங்கல்ல, அங்க இருக்கா? அதே மாதிரி இருக்கணும். கலர் தான் வேணும். டல்லா இருக்குல்ல.
வேற ஜாயிட்டா இருக்கு போற.
இல்லை இல்லை, இதுலயே டிசைன் வச்சு தைச்சு.
போட்டால் இது கிராண்டாக இருக்கும்.
வேண்டாம் சார்.
பிளெயினாக இருந்தால் தான் வைக்க முடியும்.
இதுல கலர் காட்டேனா?
கலர்லாம் இல்லை, ஒரு பீஸ் தான்.
கலர்லாம் இல்லை.
வேறு வேறு பார்க்கணுன்னா காட்டுறேன். என்ன சொல்கிறேன்?
சரி, இதை எடுத்து வச்சுக்கோ.
ஆ சரி இருங்க, எடுத்து
என்ன ஜெரி, செட் ஆகலையா எதுவும்?
என்னப்பா அது ஒன்று தான் பிடிச்சிருக்கு.
என்ன கலர் அது? அவ்வளோ சாரி எடுத்து போட்டாங்க உனக்கு.
வாடாமல்லி கலர் அது அதான் பிடிச்சிருக்கு.
ஆ,
பட்டு 2500.
நீ தான் சொல்லணும் எனக்கு எது நல்லா இருக்குன்னு.
ஃபஸ்ட்டு நீ என்ன கலர் சூஸ் பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு பாரு.
கலர் எதுனாலும் நல்லா இருக்கணும், எதுனாலும் ஓகே, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். நான் தான் போய் ரெடி பண்ணணும் சாரியை. ஜெரி வந்து எப்படி சொல்கிறதுனா எல்லா சாரியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
போட்டோ கொண்டு நல்லா காட்டலாம்.
ஸோ அவளுக்கு வந்து கரெக்டான டிசைட் பண்ண தெரில. ஏன்னா வந்து கல்யாணத்துக்கு சரி, அப்புறம் வந்து சில சில ஃபங்க்ஷனுக்கும் சரி, எல்லாமே வந்து கலர் சூஸ் பண்ணி தான் எடுத்து கொடுப்பாங்க.
பத்திகள்லாம் அதே ரேட்டு தான் வரும். அதில் வந்து.
நான் தான் சூஸ் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருப்பேன். இப்போ என்னன்னா அவளுக்கு எல்லா கலரும் எப்படி போட்டால் நமக்கு செட் ஆகும், நம்ம கலர் சூஸ் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு
பிடிக்கலையா உனக்கு?
நீயே பாரு, கலர் எதுனா மேட்ச் ஆகுது.
அவள் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கா. ஏன்னா ரெண்டு சாரினால ஃபஸ்ட்டு சாரீ வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சரி, அப்ப என்ன பண்றது?
இப்போ ரெண்டாவது சாரீ வந்து அவளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக போயிட்டுருக்கு. அவங்களும் வந்து நிறையா சாரீ எடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் வரையும் எது கட்டினா அவளுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸில் இருக்கா.
ரோஸ் கலர் வேண்டாம்.
சரி, what happen?
நீ வந்து ஃபர்ஸ்ட் பாரு, உனக்கு பிடிச்சத பாரு. நான் பார்க்கறது இருக்கட்டும், நீ வந்து பாரு. டாம்க்கு இப்போ வந்து குர்தா செட் எடுக்க வந்திருக்கோம். குர்தா செட்டு கேட்டா எது பனியன் கிளாத்ல எடுத்து காட்டுறாங்க.
ஏதோ பனியன் கிளாத் டிஷர்ட் எடுத்து போடுற மாதிரி போடுறாங்க.
இதோ
இல்லையா தம்பி,
ஆ இந்த மாதிரி தானே?
ம், இந்த மாதிரி தான்.
இந்த மாதிரி தான் எடுங்கப்பா.
ஓகே தானே அது மாதிரி?
ம், நல்லா தான் இருக்கும், நல்லா தானே இருக்கும்.
ஆ நல்லா எடுத்துக்கோ, நல்லா எடுத்துக்கோ.
ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் போகணுன்னு பார்க்குறேன். எல்லாமே இதே கலர் தான் இருக்கா? ஒரு வழியாக வந்து ஜெரியுடைய அம்மா வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நம்ம எதுக்காக உட்காந்துருக்கோம் அப்படின்னா
பில் பே பண்ணுற வரைக்கும் இருந்து பில் பே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இப்போ
இப்போ நாங்கள் சுங்கு வந்து சுங்கு தானே அது, சுங்கு போகிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ
ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்கிட்டு அடுத்தது வந்து எனக்கு பர்ச்சேஸ் பண்ண போகணும். எனக்கு வந்துட்டு எப்பயும் போல் வந்து இந்த வேஷ்டி சட்டை போட்டு எல்லாத்துக்குமே அதான் போட்டிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி ஸோ இந்தாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு ஒரு
குர்தானால் ரொம்ப லாங்கில் ஷார்ட் குர்தா
ஷார்ட் குர்த்தா. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
இங்கே கிடைக்கல, பார்ப்போம் எங்கன்னா கிடைக்கிது.
அந்த கலருக்கு மேட்சாக கிடைக்கல. ஸோ வேறு எங்கன்னா ட்ரை பண்ணி வாங்கலான்னு பிளானு. குர்த்தா போட்டால் நல்லாயிருக்குமான்னு எனக்கு மைண்ட் செட்டு நல்லாயிருக்கும்னு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தோணுதா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக்சுவலாக சாந்தி தான் வந்திருக்கோம். நாங்கள் வாங்கின ரேட்டை விடவே எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து ஃபிக்ஸ்டு ரேட் தான்.
ஸோ எதுக்குன்னா நம்ம எல்லாத்துக்கும் இந்த கல்யாணத்துக்கு எல்லாமே இங்கே தான் வரனால இவளுக்கு இங்கே தான் செட் ஆகிருக்கு.
அடிக்கடிக்கு இங்கே வரும்.
ஸோ மோஸ்ட்லி சாரீஸாக எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாகவும் இருக்குது. வேறு கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகுது. நான் தான் சொன்னல உங்ககிட்ட விளாக்ல பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. ஜெரிக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, என்ன எடுக்கணும்னு தெரியல. எல்லா கலரும் எடுத்து போட்டிருந்தாங்க.
சும்மா கட்டி பார்த்து கடைசியில் அதை வாங்கியாச்சு.
ஸோ எப்படின்னா லாஸ்ட் டைம் எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும், எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கேற்ற மாரி எடுத்தது ஒன்று, கட்டுனது ஒன்று, எல்லாமே அப்படி போயிட்டு கடைசியில் நல்லா எடுத்திருக்காங்க.
பட் வேற வேற.
எனக்கு வந்து ரொம்ப சாரீ பிடிச்சிருக்கு. ஸோ கட்டும் போது பார்த்தீங்க ஜெரியோட சாரீ எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், போன வாட்டியுமே நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க, இந்த வாட்டி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப thank you.
எங்கள் கலெக்ஷன்
ஓகேங்க, 2-3 கடை வந்து அந்த குர்தா செட்டு தேடினேன், பட் கிடைக்கவே இல்லை எனக்கு. பார்ப்போம், எனக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அது புதுசாக இருக்கும் ட்ரை பண்ண எனக்கு அப்படின்னுக்காக நான் ட்ரை பண்ணுறத. இருக்குமாண்ணா? இருக்கா? மேலே போகணுமா? வீட்டுக்கே வந்தாச்சுங்க. ஏன்னா எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு ஜெரி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாளா. ஸோ என்னால் அங்கே விலாக் எடுக்க முடியல.
ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா டாம்க்கு அமையாதது தான் கஷ்டமே. டாம் வந்து ஷார்ட் குர்த்தா போட்டு கீழே வேஷ்டி போடலான்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கிடைக்கவே இல்லை.
அது நான் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 10 கடைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு 5-7 கடை ஏறி இருப்பேன்.
கொஞ்சம்
எங்கேயும் கிடைக்கல, லாங் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன்.
லாங் சுடிதார் மாதிரி நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சரி நான் ஒன்று ஆன்லைனில் பார்ப்போம், இல்லைன்னா சவுகார்பேட்டில் போனால் கிடைக்கும் அப்படின்னாங்க.
ம்
அங்கே தான் போனோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாரி என்ன கட்ட போகிறேன்னு நான் சொல்லவே இல்லைல்ல.
ம்
ஃபஸ்ட்டு சாரி வந்து என்னோட கல்யாண சாரி, முகூர்த்த சாரி தான். அதுதான் கட்டணுமா, அதுதான் சம்பிரதாயம்.
நம்ம எங்கள் வீட்டு இது ஏன்னா வந்து அப்போனா கட்டணும், அதுதான் வந்து நலங்கு வைக்கும் போது கட்டணும் அப்படின்னாங்க.
அதாவது தாலி பிச்சு கோக்கிறதுக்கும் அதே புடவை.
நாங்கள் அதை அப்படியே விட்டுலாம் நினச்சிட்டு இருந்தோம். சரி ஓகே அது கட்டிட்டு அப்படியே பார்த்துக்கலாம், எப்படின்னா வேணா அதுவே கொஞ்சம் லுக்காக மாற்றிக்கலாம் அந்த சாரியை டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு சொன்னாங்க.
செகண்ட் சாரிலாம்
காட்டு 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 இதான் காட்டு.
செகண்ட் சாரி எடுக்கிறது ஐடியா இல்லை.
பெரிய வீட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த நம்ம எதுக்கு அவங்க திடீர்னு வேணான்னு சொல்ல முடியுமா போயிட்டு, சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கிட்டே ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டேன்.
ஆக்சுவலாக
அம்மா இது மாரிம்மா, இதுமாரி ஜெரி வீட்டிலேருந்து எடுத்து தரேன்னு சொல்கிறாங்க, எடுத்துக்கலாமா, புதுசு கட்டலாமா அப்படின்னு கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு நான் தான் வந்தாலும் நிலங்கு வைக்கும் போது நீ அந்த சாரி தான் கட்டணும், அதுக்கப்புறம் வேணா அவங்க தட்டு வச்சு கொடுக்குறது கட்டிக்கோன்னு சொன்னோடனே கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ்லாம் போய் எல்லாமே எடுத்தோம்.
அப்படி கட்டலாமா அப்படின்ட்டு ஃபோட்டோஸ்க்காக கட்டி. ஆக்சுவலாக நாங்கள் போன கடையில் டிஸ்கவுண்ட் பண்ணனால தான் இந்த ரேட்க்கு எடுக்க முடியுது. அது என்ன ரேட்டுன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த ரேட்டில் எடுக்கிறதாவே பிளான் இல்லை.
சும்மா அவங்க என்னன்னா ஜெரி வீட்டில் வந்துட்டு தட்டில் வச்சு கொடுக்கறதுக்காக ஒரு கம்மி ரேட்டில் பண்ணிக்கலாம் தான் இருந்தது. ஆனால் நம்ம அங்கே போனது
எங்கள் அம்மா ஆனால் பிளானோட தான் வந்திருக்காங்க, இந்த அமௌண்ட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் டேடியும் காசு கொடுத்துருக்காரு போல், எங்களுக்கே தெரியாது. எங்கள் அம்மா பிளானோட தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் ஹை ரேட்டில் எடுக்கலான்ட்டு. நான் என்னோட இது வந்து 3000 ரூபாயில்
3000 ரூபாய்க்குள்ள அதுமாரி எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம கட்டிட்டு ஒரே போகலாம், உடனே இது பண்ண போகிறது தானே அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க அம்மா ஒரு சாரீ சும்மா வந்து எங்கள் வீடியோக்காக வந்து கட்டினாங்களா, கட்டினோடனே அது ரொம்ப பிடிச்சி போச்சு, எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு, ஜெரி வீட்டில் அவங்க அம்மாவுக்கு பிடிச்சி போச்சு.
வீடியோ ரீல்ஸ்க்காக கட்டணும்
ரேட்டை கேட்டால் அப்படியே பக்கின்னு போச்சு. சரி வேணான்னு மூவ் பண்ணிட்டோம். அப்புறம் அங்கே இருக்கவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி மாசமாக இருக்கான்னு சொன்னோடனே நீ எடுத்துக்கோமா, நாங்கள் பார்த்து கம்மி பண்ணி தரோம் உங்களுக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களுக்கு கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்தாங்க.
கம்மி. ஆக்சுவலாக அங்கே ஃபிக்ஸ்டு ரேட்டு தான், ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணுவாங்க, யாருக்கும் கம்மி பண்ண மாட்டாங்க.
ஒரு பக்கம் எல்லாரும் எங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க,
ரெண்டாவது ஜெரி வந்து ப்ரெக்னென்ட் இருக்காங்களா, ஸோ அதுக்காக எல்லாமே சேர்ந்த மாரி இவளுக்கு பிடிச்ச மாரி எனக்கும் பிடிச்சிருக்கு அந்த சாரீ.
கம்மி பண்ணுறேன்னு சொன்னனால எடுத்தோம். ஆக்சுவலாக எல்லாம் க்ரீன் கலர் பார்த்துருவீங்க. அந்த க்ரீன் கலர் நான் வாங்கலை.
ஸோ ஆமாம், கரெக்டு.
அந்த க்ரீன் கலர் பேட்டர்னில் வேற கலர் தான் வாங்கியிருக்கேன்.
கலர் வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு ரிவீல் பண்ணல, அது வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அந்த ஆமாம் இப்போ காமிச்சிட்டா உங்களுக்கு நல்லா இருக்காது இல்லையா?
போர் அடிச்சிடும்.
ஸோ சீமந்த் அன்னைக்கு காட்டும் போது ஜெரி லுக் என்னன்னு பாருங்க, ஓகேங்களா?
என்னோட ஃபஸ்ட்டு சாரியை வந்து நான் நெக்ஸ்ட் vlogல சீமந்தத்துக்காக என்னென்ன அரேஞ்ச் பண்ணுறோன்னு ஒரு vlog போடுவோம். அதில் வந்து நான் என்ன என்ன சாரின்றதை காட்டுறேன். ஆக்சுவலாக எல்லாருமே
மோஸ்ட்லி நம்ம நெக்ஸ்ட் vlog என்ன பண்ண போகிறோம் தெரியுமா உனக்கு?
என்னது?
டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம், நெக்ஸ்ட் vlogல டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம். அரேஞ்ச்மெண்ட்ஸும் அதிலே இருக்கும்.
எல்லாமே அதிலே தான் என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ணுறோன்ட்டு நெக்ஸ்ட் vlog எல்லாமே தெளிவாக தெரியும்,
பார்ட்டி ஹாலு, கேட்ரிங்கு இதெல்லாமே நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்க போகிறோம். இந்த vlogல பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. டாமுக்கு மட்டும் முடியல, அவங்களுக்கு தனியாக போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பார்த்துக்கலாம். அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
நானுமே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் வச்சுருக்கேன். ஆனால் நான் சொல்ல மாட்டேன். என்னோட மேக்கப் அந்த இதில் பார்க்கலாம், சீமந்தம் தண்ணிக்கு பார்க்கலாம்.
இதுதான் ட்விஸ்ட்டு. நாங்கள் இவ்வளோ விலாக் போட மாட்டோம். இதுக்கப்புறம் தொடர்ந்து விலாக் வரும். அந்த விலாகில் எதுவுமே சொல்ல மாட்டோம். இவ்வளோ மேக்கப் லுக்லேருந்து இவ்வளோ ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே அங்கே தான் உங்களுக்கு தெரியும். கடைசியாக எல்லா விலாகும் பாருங்கள்.
ஏன் அப்படின்னா இது வந்து என்னோட ஆசை, தனியாக இது பண்ணுறது அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சின்ன விஷயம் தான். எப்பயுமே ஒரே மாதிரி மேக்கப் பண்ணாமல் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த லுக் நல்லாயிருக்கும்.
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சீமந்தம், ஏன்னா நெக்ஸ்ட் சீமந்தம் எப்படின்னு தெரியாது இல்லையா? ஸோ எப்படி இருந்தாலும் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே இருந்தாலும் ஃபஸ்ட்டு சீமந்தம் பண்ணால் தான் நம்ம வந்து பண்ணணும், ஞாபகார்த்தமாக வந்து வச்சுக்கணும், இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
இந்த சீமந்தமே எங்களுக்கு பிளான் இல்லை. ஆனால் எங்கே வந்து நிற்கிற புடவை எடுக்கிற அளவுக்கு வீட்டில் தான் சீமந்தம் பண்ணுறதா பிளான்.
எஸ், இது சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம் தான் ஒரு பிளானு.
அப்புறம் அது பார்ட்டியெல்லாம் மாறி, அந்த பார்ட்டி இத்தனை பேர் கொஞ்சம் பேர்லேருந்து நிறைய பேருக்கு மாறி அந்த மாதிரி நிறைய மாறிடுச்சு. ஆக்சுவலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி உனக்கு சீமந்தத்துக்கெலாம் மண்டபம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஏன்னா இவங்கள்ட்ட பெருசாக இருக்கும், ஓகே தான்.
எங்கள் வீட்டு ஹாலே போதும் தான் நம்ம மைண்ட் செட்டு.
எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ, சரி நான் ரொம்ப அடக்கி வாசிக்கணும், ஏன்னா நான் அவங்க கேட்டது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க, இதுக்கும் நம்ம ரொம்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேப்பா, நான் ஓகே தான், எனக்கு வீட்டில் பண்ணிக்கலான்னு ஓகே. அப்புறம் கடைசி நான் ப்ரெக்னெண்ட்டாக ஆனேனே, அவங்க வந்து இவ ஆசைப்படுவா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் நான் ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றணுன்றதுக்காகவே டாம் இதை எனக்கு இப்போ பண்ணுறாங்க.
இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி தான் பண்ணுறது. ஸோ எனக்கும் மெமரிஸாக இருக்கும். என் குழந்தைக்கு நான் காமிப்பேன் கண்டிப்பாக, இது மாதிரி நான் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணும்போது எங்கள் மேரேஜ்க்கு நாங்கள் என்னென்னலாம் நாங்களாக தேடி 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 போய் பண்ணோமோ அதே மாதிரி இந்த சீமந்தத்துக்கும் நாங்களாவே தேடி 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 போய் பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறேன்னா,
ஒரு மெமரிஸ், ஒரு க்ரோத்துன்னு சொல்லலாம், ஒரு ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம்.
ஃபேமிலின்னு வந்தாலே எல்லாமே கற்றுக்கணும் இல்லையா? ஸோ இப்போலேருந்து கற்று நாளைக்கு என் குழந்தைக்கு நான் வந்து இது அதுக்கு நான் கொஞ்சம் ரெடியாக இருப்பேன்.
இப்போ நினச்சாலும் ஷாக்காக இருக்குது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மேரேஜை நாங்களே பண்ணோமான்றது. அந்த மாதிரி தான் இந்த பேபி ஷவரும் இருக்க போது அது நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பர்ச்சேஸ் vlog பார்த்துக்கோங்க. இந்த vlog எப்படி இருந்துச்சு, நான் என்ன ரேட்டில் புடவை எடுத்திருப்பேன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே, உங்களுக்கு முடிச்சிடலாமா?
அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.